Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். திமுக வீழ்த்தப்படுவதற்கான பல கட்ட வேலைகள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. அதில் ஒன்றுதான் திமுகவை வெற்றி பெறுவதற்காக 21இல் முழு நேரம் பாடுபட்ட prashant kishor, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இரண்டு பேரும் அதே திமுகவை வீழ்த்துவதற்கு திமுகவை வெற்றி பெற வைத்த அதே ஃபார்முலாக்களை விஜய்க்கு பொருத்தி பார்க்கிறார்கள். திமுகவை எதிர்ப்பதற்கான வலுவான ஒரு சக்தியாக விஜயை உருவாக்கி விஜயை அதிமுகவோடு பொருத்தி இந்த பொருத்தத்தில் திருமாவளவனையும் இணைத்து அதிமுகவை ஆளுங்கட்சி ஆக்க வேண்டும். 3% ஓட்டிலே தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த திமுக வாக்கு வங்கியை அப்படியே அதிமுக பக்கம் மடைமாற்றிவிட்டால் அதிமுகவை ஆளுங்கட்சியாக மாற்றிவிடலாம். மாற்றிவிட்டால் இரண்டு அதிகார மையங்கள் புதிதாக உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு. விஜய் ஒரு அதிகார மையம், ஆதவ் அர்ஜுன் ரெட்டி ஒரு அதிகார மையம். அதிமுகவை மிக எளிதாக விலைக்கு வாங்கிவிடலாம், தன்னுடைய கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்து விடலாம். விஜய் திமுகவை எதிர்ப்பதற்கு ஒரு வலுவான சக்தி. திமுகவை விட அதிகார மையத்தில் இருந்தால் திமுக தன்னிடம் அடிமையாக மாறிவிடும். திமுகவை தன்னால் மிரட்ட முடியும். ஒரே காரணம் அதிகார மையம்தான், ஆளுங்கட்சி தான். எடப்பாடி எப்போது வேண்டுமானாலும் தன்னால் தொடர்பு கொள்ள முடியும். எடப்பாடி விஜயினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை நம்பி ஆட்சி நடத்த வேண்டி இருந்தால் ஆட்சி கவிழ்ப்பை காட்டி மிரட்டி மிரட்டிய விஜய் ஒரு மாபெரும் அரசியலை செய்து விடலாம். அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி லாட்டரி தொழிலை கொண்டு வந்து விடலாம். 20,000 30,000 கோடி ரூபாய் லாட்டரி தொழில். இந்த பக்கம் அதே போல் பல 10,000 கோடி சினிமா தொழில் விஜயினுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துவிடும். இதற்கான முயற்சி தான் பீகாரில் தோற்று போய் அடையாளம் இழந்து நிற்கிற பிரசாந்த் கிஷோரை வைத்து விஜயை அதிமுக பக்கம் கொண்டு செல்வதற்கான அத்தனை நகர்வுகளும் ஆரம்பித்து விட்டது. இதில் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக திமுகவினுடைய வளர்ச்சி மிக பெரிய தோல்வியை, சேதாரத்தை சந்திக்க நேரிடும். திமுக அதிமுக bjp யோடு இணைந்து கொண்டதனுடைய விளைவு தான் திமுக ஆட்சிக்கு வர முடிந்தது. திமுக தனியாக நின்று ஆட்சிக்கு வர முடியாது. 2006-11 திமுக வாங்கிய ஓட்டு 85 சட்டமன்ற உறுப்பினர்கள் தான்.
மைனாரிட்டி கவர்மெண்ட் தான். ஜெயலலிதா பலமுறை மைனாரிட்டி கவர்மெண்ட் மைனாரிட்டி கவர்மெண்ட் என்று சொல்லி கொண்டிருந்தாள். எந்த காங்கிரஸை கருணாநிதி காப்பாற்றினாரோ அந்த காங்கிரஸ் தயவில் தான் கருணாநிதி அப்பொழுது ஆட்சி நடத்த முடிந்தது. இதே நிலைமை அவருடைய மகனுக்கும் பேரனுக்கும் 15 ஆண்டு காலம், 15 ஆண்டு காலம் கழித்து அதே நிலைமை வரப்போகிறது. திமுக தொண்டனை பொறுத்த வரைக்கும் திமுக தொண்டர்களே கிடையாது, இளைஞர்களே கிடையாது. காசுக்கு சேருகிற கூட்டமாக இருக்கிறமே தவிர திமுகவை எப்படியாவது ஆட்சியிலே கொண்டு வர வேண்டும் என்று கண்டிப்பாக உழைக்கிற தொண்டன் அங்கு இல்லை. ஈரோடு கிழக்கில் 1,10,000 ஓட்டு திமுக வாங்கியிருக்கு. ஆனால் திமுகவுக்கு விழுந்த வாக்கு 86,000 வாக்கு தான் திமுகவுக்காக விழுந்த வாக்கு. மீதி 25,000 30,000 வாக்குகள் நோட்டாவோடு சேர்த்து 35,000 வாக்குகள் அதிமுக வாக்கை விலைக்கு வாங்கப்பட்டது. அதிமுக அங்கு நின்றிருந்தால் திமுக 85,000 வாக்கோடு நின்று போயிருக்கும். இதுதான் யதார்த்த நிலைமை. 1,10,000 என்று மாறுதட்டி கொள்ள முடியாது. செந்தில் பாலாஜியை பல செந்தில் பாலாஜிகளை இறக்கினாலும் எல்லாம் நேரு, ஏவா வேலு அத்தனை பேரும் ஈரோடு கிழக்கிலிருந்து பெருந்துறையிலே முகாமிட்டிருந்தார்கள். முகாமிட்டு கோடி கோடியாக முத்துச்சாமி வழியாக பணம் கொடுக்கப்பட்டது. ஆனாலும் திமுக தொண்டனுக்கே பணத்தை கொடுத்து தான் வாக்கு வாங்க முடிந்தது. அடுத்தபடியாக அதிமுகவுடைய 35,000 வாக்குகள். எடப்பாடி சொன்ன 35,000 பேர் நோட்டாவுக்கு போடவில்லை. நோட்டாவுக்கு போடாமல் நோட்டுக்கு போட்டார்கள். காந்தி நோட்டுக்கு போட்டார்கள். இதெல்லாம் திமுக கலகலத்து போய் கிடக்கிறது, பலவீனமாக கிடக்கிறது என்றுதான் நிலைமை. முதலமைச்சர் சீமானை தயவுசெய்து சீண்டி விடாதீர்கள். மைக்கை பிடித்து சீமானை பேசி விடாதீர்கள். பயந்தாங்குழிகள் சொல்லுகிற வார்த்தை இக்னோர் பண்ணிவிடு, பயந்து ஓடிவிடு, இக்னோர் பண்ணிவிடு, இரண்டு ஒரே வார்த்தை. காரணம், பகைவனை இக்னோர் பண்ணியெல்லாம் வாழவே முடியாது. யுத்தம் என்று வந்துவிட்டால் வெற்றி தான் முக்கியமே தவிர பயந்து ஓடுவது முக்கியமல்ல. சுப்பிரமணிய சாமி பார்த்தா இக்னோர் பண்ணிவிடு, சீமானை பார்த்தால் இக்னோர் பண்ணிவிடு, சோவை இக்னோர் பண்ணிவிடு. இதுதான் திமுகவுடைய வாசகம். திமுகவோடு சேர்ந்த இப்போ கூட்டணி கட்சிகளும் இக்னோர் பண்ணிவிடு, அவனை பார்த்து திரும்பிக்கொள், பயந்து ஒளிந்து கொள், அதான் வார்த்தை. எதிர்த்து போராடி வெற்றி காண்பதுதான் அரச மரபு. திமுகவை பொறுத்தவரை ஈரோட்டில் 86,000 வாக்குகள் முத்துச்சாமி தலைமையில் வாங்கி படுதோல்வி அடைந்திருக்கிறது. இதுதான் உண்மை. அதிமுக வேட்பாளர் தென்னரசன் நின்றிருந்தால் கண்டிப்பாக இந்த 1,10,000 வாக்குகள் பணம் கொடுத்தாலும் கிடைத்திருக்காது. இப்போ அதிமுகவை எதிர்க்கக்கூடிய வேலையை, உட்கட்சி வேலையை வேலுமணி ஆரம்பித்திருக்கிறார், செய்து கொண்டிருக்கிறார், செய்ய போகிறார்.
ரஜினிக்கு அவருடைய மகன் திருமணத்திற்கு திருமண பத்திரிகை கொடுப்பதின் மூலம் ரஜினியோடு நெருக்கமாக இருந்து கொண்டிருக்கிறார். ரஜினி நெருக்கமாக இருக்கிற bjpயோடு வேலுமணி நெருக்கமாக இருந்து கொண்டிருக்கிறார். இதுதான் நமக்கு கிடைக்கிற செய்தி. இந்த செய்தியின் மூலம் எடப்பாடி bjpயை நெருங்க மறுக்கிறார். bjpயோடு நெருங்கினால் 20% வாக்குகளை திமுக பக்கம் தானே தள்ளிவிட்டதை போல ஆகிவிடும். முஸ்லீம் வாக்கு, கிறிஸ்துவர் வாக்கு, தலித் வாக்குகளை திமுக பக்கம் தள்ளி விடுகிற வேலையை எடப்பாடி செய்து விடுவார் என்று திமுக நினைக்கிறது. ஆனால் எடப்பாடி எந்த காலத்திலையும் bjpயோடு கண்டிப்பாக நெருங்க மாட்டார். அப்படி நெருங்கினால் 26 எடப்பாடி முதலமைச்சர் நாற்காலி கண்டிப்பாக பறிபோய்விடும். திமுகவை பொறுத்தவரை எப்படியாவது ஆட்சிக்கு வருவதற்கு எதிர்கட்சிகளுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பிளஸ் எடப்பாடி, சிறுபான்மை முஸ்லீம், கிறித்துவ, தலித் வாக்கு தனக்கு கை கொடுக்கும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார் சபரீசன். இதை பற்றி முழு நேரமாக சிந்திப்பவர் சபரீசன் தான். ஸ்டாலினோ உதயநிதியோ இல்லை, இதை பற்றி ஒரு நிமிடம் கூட சிந்திப்பதில்லை. கருணாநிதிக்கு எப்படி மனசாட்சி மாறணும், அதே போல் ஸ்டாலினுக்கு மனசாட்சி சபரீசன் தான். சபரீசன் தான் வியூக வகுப்பாளர். அத்தனை விஷன் 200 200 தொகுதியில் வெற்றி, இப்படி 5000 கொடுத்தா வாக்கு வாங்கிடலாம். சபரீசனுக்கு அரசியலே தெரியாது. அரசியலே தெரியாத எப்படி விஜய் இருக்கிறாரோ அதே போல் அண்ணாமலை இருக்கு. அண்ணாமலைக்கு என்ன தெரியும்? எப்படியாவது அவர் 5000 கோடி தன்னுடைய சொத்து மதிப்புகளை உயர்த்தி கொள்ள வேண்டும். விஜய்க்கு திமுகவை எதிர்த்தால் திமுக இப்போ நம்மளை பயப்பட ஆரம்பிச்சிருச்சு. அதிமுக நம்மளை இப்போ எதிர்பார்த்து நிற்கிது. இதுதான் விஜய்க்கான எதிர்பார்ப்பு. பெரிய அரசியல்லாம் தெரியாது, தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அரசியலை கொண்டு போய் சேர்க்கா தவறியது திமுக அதிமுக இரண்டு பேருடைய வரலாற்று தவறு. திமுக அரசியலை சொல்லிக் கொடுக்காதனுடைய விளைவு தான் இந்த தமிழ்நாட்டுக்கு தலைமை தாங்குவதற்கு எம்ஜிஆர் தேவைப்பட்டார். கருணாநிதி அரசியலை தெரியாமல் பார்த்து கொண்டார். இளம் தலைமுறைகளுக்கு அரசியல் போய் சேரக்கூடாது, மாணவர்கள் போராடக்கூடாது, தான் ஏமாற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் குடிகெடுத்த கருணாநிதியினுடைய அரசியல். இந்த அரசியல் தான் எம்ஜிஆர் வீட்டுக்கு போய் சேர்ந்தது. வாக்கு வங்கியெல்லாம் அப்படி வாக்கு வங்கியெல்லாம் எம்ஜிஆர் வீட்டுக்கு போனது பிறகுதான் எம்ஜிஆரை முதலமைச்சர் நாற்காலிக்கு கொண்டு போய் அமர்த்தியது. அப்படி அமர்த்தியதே கருணாநிதி தான். எம்ஜிஆர் தொண்டர்கள் அத்தனை பேரும் கருணாநிதி எதிர்ப்பாளராக இருந்த காரணத்தினால்தான் எம்ஜிஆர் முதலமைச்சராக வர முடிந்தது. இன்றைய அதே நிலைமை தான். எம்ஜிஆர் இல்லை, அந்த திரைப்பட புகழ் யாருக்கு இருக்குன்னா விஜய்க்கு இருக்கு. அதனால் விஜய் இளைஞர்கள் அரசியலே தெரியாதனால சினிமா பிரபலமான விஜயை அவன் ஆதரிக்க துவங்கியிருக்கான். எல்லா கட்சியும் இருக்கக்கூடிய இளைஞர் பூரா வீட்டுக்கு ஒருவன் விஜய் ஆதரிக்கிறான். ஆணோ பெண்ணோ இளைஞனாக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் விஜயுடைய ரசிகர்கள். திமுக அரசியல் வீட்டுக்கு போய் சேரல, அப்பனுக்கு சேர்ந்துருக்கு, அம்மாவுக்கு சேர்ந்துருக்கு, பாட்டி பூட்டிக்கு சேர்ந்துருக்கு. திராவிட இயக்க அரசியல் எங்கேயும் போய் சேரவே இல்லை. சேராமல் பார்த்து கொண்டார்கள். இந்த திமுக தான். அதிமுக எம்ஜிஆர் கட்சி, அதிமுக அதற்கு பிறகு ஜெயலலிதா கட்சி, இப்போ அது எடப்பாடி கட்சி. அங்கே திராவிடங்கிற வார்த்தையே தெரியாது, தமிழ் தேசிய வார்த்தையே உப்புக்கு சப்பா தெரியாது. என்ன தெரியும்? அதிகாரத்துக்கு வருவதற்கு சொந்த கட்சிக்காரனுக்கே பணத்தை கொடுத்து சொந்த கட்சிக்காரனால் வாக்கை வாங்கி எம்எல்ஏ ஆகி பல ஆயிரம் கோடி சம்பாரித்து அந்த பணத்தை மீண்டும் தேர்தலை செலவு பண்ணி மீண்டும் அதிகாரத்துக்கு இதுதான் சைக்கிள் சக்கரத்தை போல அதிமுக அரசியல் சுழன்று கொண்டு இருக்கிறது. திமுக அப்பப்போ காப்பாற்றுவது பெரியாரிசம், பிஜேபிசம். bjp எதிர்க்க வேண்டுமென்றால் திமுக ஓட்டு போடுறான், அதிமுக ஓட்டு போடுறான், அதிமுக bjp போய் சேர்ந்துருது. bjp எதிர்த்த காரணத்தினால ஜெயலலிதாவுக்கு 37 சீட் கிடைச்சது. மோடியா லேடியா, லேடியா மோடியா, இதுதான். வேறு அதிமுகவுக்கு கொள்கை போய் சேரவில்லை, திமுகவுக்கு கொள்கை போய் சேரவில்லை. இரண்டு பேரும் கொள்கை தட்டுப்பாடு ஏற்பட்டதனுடைய விளைவு சீமானும் விஜயும். சீமானும் விஜயும் கொள்கை இருப்பதைப் போல பேசுகிற ஒருவர் குடிகாரர், ஒருவர் சினிமாக்காரர். இந்த சினிமாக்காரர் குடிகாரர் ரெண்டு பேருக்குமே தமிழ் தேசிய அரசியலும் தெரியாது, தமிழர்களுடைய அரசியலும் தெரியாது. பின் எதற்காக இந்த இளைஞர்கள் போகிறார் என்றால், தமிழ் தேசிய அரசியல் இந்த இளைஞனுக்கு தேவைப்படுகிறது. திராவிட இயக்க அந்த அரசியலே இல்லை. திராவிட இயக்கம் அழிஞ்சு போச்சு, திராவிடர் கழகம் அழிஞ்சு போச்சு, திராவிட சிந்தனையாளர்கள் அழிஞ்சு போயிட்டான். எல்லாம் 65 வயசுக்கு மேலே தான் அவன் அங்கங்கே 1-2 இருக்கான். இவர்கள் இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய எந்த செய்தியும் இல்லை. இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய செய்தியை சீமான் வைத்திருக்கிறார். ஆனால் அது போலி தமிழ் தேசியம், bjp தமிழ் தேசியம், RSS Tamil தேசியம். விஜய் தமிழ் தேசியம் தெரியாது, திராவிட தேசியம் தெரியாது, இந்திய தேசியம் தெரியாது, யார் தேசியம் தெரியாது. ஆனால் இளைஞர்கள் கூடுகிறான், சினிமா கிளாமர் கூடுகிறான். என்னைக்கு அண்ணா சொன்னாரோ, தம்பி உன் தங்க முகத்தை காமி, எம்ஜிஆர் முகத்தை காண்பித்து ஆட்சிக்கு வந்து விடுகிறேன் என்று ஏமாற்ற ஆரம்பித்தவர் தான் அந்த மோசடிக்காரன் அண்ணா. ஆனால் எம்ஜிஆர் மக்களை ஏமாற்றாமல் இருந்தார். தன்னை மலையாளி என்று கருணாநிதி அடையாளம் காட்டிவிட்ட காரணத்தினால் இந்த மக்கள் தன் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார்கள். அந்த காரணத்தினாலே எம்ஜிஆர் இந்த மக்களை ஏமாற்ற துணியவில்லை, ஏமாற்றவில்லை. அதனால்தான் எம்ஜிஆர் சேரி தலைவனாக மாறி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
தமிழ்நாட்டு அரசியல் விஜய் தான் பேசுபொருளாக மாறி இருப்பதற்கு காரணம், அடிப்படை காரணமே திமுக தான். திமுகவுடைய இளைஞர்கள் இல்லை, அண்ணா திமுகவுடைய இளைஞர்கள் இல்லை. இளைஞர்கள் பூரா சீமாங்கிட்ட கொஞ்சம் பேர், விஜய்கிட்ட கொஞ்சம் பேர் போயிட்டான். 8 8 16%. விஜய்க்கு ஒரு 10% வந்தால் 20%. திராவிட இயக்க திமுக 20, அண்ணா திமுக 20, அண்ணா திமுக திமுக எதிரான விஜய் சீமானுக்கு 20, 60, 5% நோட்டா 65, 35% அவனுக்கு ஓட்டே போடுறதில்லை. இதுதான் தமிழக அரசியல். இந்த அரசியலை இப்படியே வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க முடியாது. இப்படித்தான் தொடர வேண்டும் என்று டெல்லி விரும்புகிறான், சங்கி விரும்புகிறான், bjp விரும்புகிறான். ஆனால் தமிழருடைய நலன் 1% கூட இல்லை என்பதை எடுத்து சொல்ல முடியவில்லை. தமிழருடைய நலன் பாதிக்கப்படுகிறது. மத்திய அரசு, மாநில அரசு எந்த பதவியிலும் தமிழன் இல்லை. தமிழர் தொழிலதிபராக இல்லை, கூலிக்காரனா இல்லை, வேலைக்காரனா இல்லை, பங்கில் வேலை செய்கிற ஆள் இல்லை, குடிகாரனாக இருக்கிறான். இது திராவிட இயக்கத்தினுடைய மாயை. உடல் வலு இல்லை, வேலை செய்யறதுக்கு, கூலி வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. தமிழருடைய நிலை, வரலாற்று நிலை பெரியார் 1935 சிந்தித்ததை போல மீண்டும் தமிழருடைய அடையாளம் கருப்பு, கருப்பு சட்டை போடணும். எல்லாம் இருட்டாக கிடக்கையா தமிழருடைய வாழ்க்கை. இதற்காகத்தான் பெரியார் பார்ப்பன எதிர்ப்பை கடுமை காட்டுவதற்காகத்தான் கருப்பு சட்டம் போட்டார். இதே நிலைமை தான் இப்போ தமிழ்நாடு இந்த திராவிட இயக்கங்களினால் அழிந்து சிக்கி சின்னாபின்னமாய் சீரழிந்து கடைசியாக விஜய், ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, கள்ளலாற்றி சினிமா, இந்த பக்கம் குடியார சீமா, இவர்களை சுற்றி 20-25% வாக்குகளை கட்டுப்படுத்த முடியும் என்கின்ற அந்த நிலை தமிழ்நாட்டில் ஒரு அபாய நிலை. இதுதான் தொடரப்போகிறது. இதை ஒட்டித்தான் இவர்கள் தான் திமுகவை வீழ்த்தி அதிமுகவை கொண்டு வருவதற்கான முழு முயற்சியில் பல ஆயிரம் கோடி ரூபாய் Aadhav Arjun Reddy, cinema glamour Vijay, அதே போல சினிமா கிளாமரை எதிர்க்க முடியாமல் உதயநிதி காணாம போயிட்டார். திமுகவினுடைய கடைசி காலகட்ட நாட்கள் என்னப்படுகின்றன? ஒரு வருஷம் அதிகாரம் இருக்கும், ஆட்சி இருக்கும். ஆனால் அந்த அதிகாரம் ஆட்சி நீங்கள் அதிமுக உடைய வியூக வகுப்பாளர்கள் எந்த வியூகத்தை வகுத்தாலும் திமுக எதிர்ப்பு அதிமுகவுக்கு ஆதரவு. இதுதான் அரசியல். அதிமுக எதிர்ப்பு திமுகவுக்கு ஆதரவு, திமுக எதிர்ப்பு அதிமுக ஆதரவு. இதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலை. இது கூடிய விரைவில் திமுகவுடைய நாட்கள் எண்ணப்படும், அதிமுகவுடைய கூட்டணி பலம் அதிகரிக்கும். இதுதான் எதிர்கால அரசியல். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.